இந்த கதையை கேட்குமா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் அஸ்வின். நான் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன். நான் சிறு வயதாக இருக்கும்போது அம்மா அப்பா இருவரும் இறந்து விட்டார்கள். என்னை தாய் மாமன் பாலாஜி தான் வளர்த்தார். அவர் என்னை தாய் இல்லாதவன் என்று தெரியாமல் பாசத்தாலும் அன்பாலும் கவனித்து என்னை வளர்த்தார். என்னிடம் மட்டும் பாசம் காட்டினார். பல ஆண்டுகள் திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தார். என்னை படிக்க வைத்தார். நல்ல வேலைக்கு என்னை அமர்த்தினார். நான் அந்த வேலையின் மூலம் நான் தான் வெளிநாட்டுக்கு சென்றேன். நான் நன்றாக சம்பாதிக்க ஆரம்பித்த போது மாமாவை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தேன். அவரின் மனைவி என் மாமி, பெயர் திவ்யா. திவ்யா இளமையானவள், வயது இருபத்தி மூன்று. மாமாவிற்கு நாற்பது வயது. அவள் ஏழை வீட்டு பெண் என்பதால் மாமாவும் சம்மதித்து திருமணம் நடந்தது. மாமி நல்லவள். மாமாவையும் என்னையும் அன்பாக கவனித்தாள். அவளை நான் அத்தை என்று அழைப்பேன். ஏனென்றால் மாமாவிற்கு கொடுக்கும் மரியாதை அனைத்தையும் அத்தைக்கும் கொடுத்தேன். நான் வெளிநாட்டில் இருந்து லீவுக்கு வந்தால் மாமா வீட்டில்தான் தங்குவேன். அப்பொழுது மாமாவும் மாமியும் நன்றாக கவனிப்பார்கள். மாமாவை விட மாமி திவ்யா என்னை இன்னும் அன்பாக கவனிப்பாள். மாமாவிற்கும் திவ்யாவுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். அவள் பெயர் பானுஸ்ரீ. அவளுக்கு எது வாங்கியும் கொடுத்து பாசமாக வளர்த்தேன். மாமா எனது திருமணத்தை பற்றி பேச ஆரம்பித்தாள். ஆனால் திவ்யா எப்பொழுதும் இவனுக்கு பொருத்தமான பெண் இல்லை என்று ஒதுங்கி விடுவாள். ஆனால் இறுதியில் மாமா பிடிவாதமாக ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தாள். அவர் பெயர் பானு. பானுவின் போட்டோவை பார்த்தேன். அழகான முகம், நல்ல கல்வி, தனியார் கம்பெனியில் வேலை, சாதாரண குடும்பம், ஆனால் ஒழுக்கமாக வளர்ந்தவள். அவளுக்கு அண்ணன் தம்பி உள்ளனர். ஆனால் மாமி மட்டும் எதிர்ப்பு தெரிவித்தாள். அவள் சம்பாதிப்பாள், உன்னை மதிக்க மாட்டாள், கவனிக்க மாட்டாள் என்றார்கள். ஆனால் மாமாவின் விருப்பம், கட்டாயத்தால் நான் சம்மதித்தேன். நான் லீவுக்கு வந்தேன். மாமாவிடம் சென்று பானுவை நேரில் பார்த்தேன். அன்று அவள் காப்பி கிண்ணத்தை வைத்துவிட்டு மெதுவாக சிரித்தாள். அந்த சிரிப்பு என் இதயத்தில் ஒரு அலை எழும்பியது. அவள் கண்களில் ஒரு மகிழ்ச்சி, கன்னத்தில் ஒரு குழி. அதை பார்த்தவுடன் இதுதான் பாசத்தின் வடிவம் என்று மனதில் தோன்றியது.
அவள் குரல் மென்மையானது. ஒவ்வொரு சொல்லும் ஒரு இசையின் போல என் இதயத்துக்குள் வந்தது. அந்த நொடியில் எனக்கு தெரிந்தது, அவள்தான் என் வாழ்க்கையின் பெண் என்று. அந்த நாள் முழுவதும் அவளை நினைத்தேன். அந்த சிரிப்பும் அந்த கண்களும் அனைத்தும் என் மனதில் ஓடின. திருமண நாளும் வந்தது. வீடு முழுவதும் சந்தோஷம். அனைவரும் கலந்து கொண்டார்கள். திருமணம் முடிந்ததும் பானு மகிழ்ச்சியுடன் என் வீட்டுக்கு வந்தாள். அன்று இரவு நான் அவளை காத்திருந்தேன். என் மனதில் நிறைந்த கனவும் நினைந்த அன்பும் அவளிடம் காட்ட வேண்டும் என்று. ஆனால் வந்தது மாமி. அவர் கூறினார், அஸ்வின், இன்று நல்ல நாள் இல்லை. ஜோதிடர் சொன்னார், பத்து நாட்கள் கழித்துதான் முதல் இரவு வைக்கலாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். எனக்கு அதிர்ச்சி. ஆனால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அடுத்த நாள் பானு மகிழ்ச்சியுடன் காப்பி கொண்டு வந்தாள். அவளிடம் பேசும்போது சிறிய சோகம் இருந்தாள். என்னால் அவளை அதிகம் கவனிக்க முடியவில்லை. பத்து நாட்கள் கடந்து போனது. அந்த இரவு பானு வந்து என் அருகில் அமர்ந்தாள். நான் அவளை முத்தமிட்டேன். அவள் சிணுங்கினாள், சிரித்தாள். அந்த இரவு எங்களுக்குள் ஒரு இணைவு. அவள் என்னிடம் தனது காதலை வெளிப்படுத்தினாள். அந்த இரவு என் வாழ்க்கையில் மிக அழகாக இரவு. அடுத்த நாள் சில நாட்கள் நிம்மதியாக சென்றது. பானுவை அழைத்து கொண்டு வெளியே செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் மாமி ஏதாவது காரணங்களை சொல்லி எங்களை வெளியே செல்ல விடமாட்டாள். லீவு முடிந்து வெளிநாட்டுக்கு சென்றேன். பானுவுடன் தொலைபேசியில் மட்டும் பேசினேன். அவளின் குரலில் எப்பொழுதும் ஏக்கம். நானும் அவளை சமாதானப்படுத்துவேன். சில மாதங்கள் கழித்து பானு கர்ப்பமாக இருப்பதாக சொன்னாள். எனக்கு ஆனந்தம் எல்லையற்றது. மாமாவும் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தார். நான் உன்னை வளர்த்தது போல் உன் மகனை வளர்ப்பேன் என்றார். நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் எனக்கு லீவு கிடைக்கவில்லை. அவளின் வளைகாப்புக்கு மட்டும் வர முடிந்தது. அவளை பார்த்து எனக்கு சந்தோஷம். அவளையும் குழந்தையும் ஆசீர்வதித்து மீண்டும் வெளிநாடு சென்றேன். பின்பு பானுவை கவனித்து கொண்டிருந்தேன். எங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. மகிழ்ச்சி எல்லையற்று சென்றது. அவனுக்கு தனுஷ் என்று பெயர் வைத்தோம். என்னை விட மாமாவிற்கு மகிழ்ச்சி அதிகம். சில மாதங்கள் கழித்து பானு அம்மா வீட்டில் இருந்துவிட்டு வருகிறேன் என்றாள் என்று சொன்னாள். அவளை வீட்டில் விட்டுவிட்டு நான் மாமா வீட்டுக்கு வந்துவிட்டேன். சில நாட்கள் கழித்து மாமி என்னிடம் வந்து சொன்னாள், அஸ்வின், உன் மனைவி நல்லவள் இல்லை. அவள் வேலை செய்கின்ற இடத்தில் ராக்கி என்கின்ற பையனை பழக்கம் வைத்திருக்கின்றாள். அவனுக்கு பிறந்த குழந்தைதான், உன் குழந்தை இல்லை.
அந்த வார்த்தை என் இதயத்தை உடைத்தது. என் மனம் குழம்பி போனது. மாமா என்னை சமாதானப்படுத்த முயற்சித்தார்கள். பானு அப்படிப்பட்டவள் இல்லை என்றார்கள். ஆனால் என் மனதில் சந்தேகம் எழ ஆரம்பித்தது. பானு குழந்தை பெற்று வந்தபோது நான் அவளிடம் நெருங்கி பேசவில்லை. நான் விலகி விலகி சென்றேன். பானு என்னவென்று தொடர்ந்து கேட்க ஆரம்பித்தாள். பின்பு அவளிடம் நேரடியாக சொல்லிவிட்டேன். உனக்கு பிறந்த குழந்தை என் குழந்தை இல்லை. உனக்கும் வேறு ஒருவனுக்கும் பிறந்த குழந்தை. அந்த குழந்தையை என்னை அப்பாவாக நினைக்கின்றாய் என்று கோபத்துடன் சொல்லிவிட்டேன். அவள் கண்களில் கண்ணீர். நான் குற்றமற்றவள் இல்லை என்று அழுதாள். ஆனால் அதை நான் நம்பவில்லை. சண்டை தினமும் அதிகமாக சென்றது. அன்று காலையில் பானுவை காணவில்லை. குழந்தை மட்டும் அழுது கொண்டிருந்தது. நாங்கள் வீடு முழுவதும் தேடினோம். மாமி என்னிடம் சொன்னார், நீ உண்மையை தெரிந்து கொண்டதால் அவள் பயந்து விட்டாள். அதனால் அவளுக்கு பிடித்தவனுடன் ஓடிவிட்டாள் என்று சொன்னார்கள். என் மனம் உடைந்து போனது. மாமா காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். இரண்டு நாட்கள் கழித்து பானுவின் புடவை நதிக்கரையில் கடந்தது. அவள் இறந்து விட்டாள். என் மனம் சிதைந்தது. அவளின் குடும்பம் என்னை குற்றவாளியாக்கியது. நான் உண்மையை சொன்னேன். ஆனால் யாரும் நம்பவில்லை. பானுவின் அண்ணன் தம்பி என்னிடம் கோபப்பட்டார்கள். சண்டை அளவிற்கு சென்றது. பின்பு மாமாதான் சமாதானம் செய்து அவர்களை அனுப்பினார்கள். நான் அந்த குழந்தையை அனாதை விடுதியில் சேர்த்தேன். அன்று இரவே மாமி என் அறைக்கு வந்தாள். எனக்கு அதிர்ச்சி. அவள் என் அருகில் வந்து என் கைகளை பிடித்து மெதுவாக சொன்னாள், அஸ்வின், உனக்காகத்தான் நான் எல்லாம் செய்தேன். நீ எனக்கு வேண்டும். நான் உன் மாமாவை திருமணம் செய்து கொண்டது கடமைக்கு தான். நான் எப்பொழுது உன்னை பார்த்தேனோ அன்றே நான் உன் மனைவி என்று நினைத்து கொண்டேன். ஆனால் நீதான் உன் மாமாவிற்கு என்னை திருமணம் செய்தாய். நானும் வேறு வழி இல்லாமல் சம்மதித்தேன். உனக்காக தான் பானுவை குற்றவாளியாக்கினேன். என் இதயம் உடைந்து விட்டது. அவள் சொன்னதும், உன் மாமா மீது எனக்கு காதல் இல்லை. நான் உன்னோடு வாழ விரும்புகின்றேன். அதனால் ஜோதிடரிடம் சொல்லி நான் முதலிரவை தள்ளி வைத்தேன். பானுவை குற்றம் சொல்லி உன்னை பிரித்தேன். நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவளை பார்த்து கொண்டிருந்தேன். என்னை அணைக்க வந்தாள். நான் அவளை தள்ளிவிட்டேன். அந்த நேரம் மாமா வந்தார். அனைத்தையும் கேட்டார். அவர் கோபத்தில் திவ்யாவை அடிக்கத் தொடங்கினார். நான் தடுத்தேன். பின்பு திவ்யாவிடம் சொன்னார், என் வாழ்க்கையும் என் மகனின் வாழ்க்கையும் நீ நாசமாக்கி செய்துவிட்டாய். பின்பு அடித்து மாமா அவளை வெளியே அனுப்பிவிட்டார். நான் எவ்வளவு சொன்னாலும் மாமா கேட்கவில்லை. இனி எங்கள் வாழ்க்கை இனி வர வேண்டாம், எங்காவது சென்று விடு என்று கூறி அனுப்பிவிட்டார். பானுஸ்ரீயை மட்டும் வைத்து கொண்டோம்.
மாமா பின் அனாதை விடுதியிலிருந்து என் மகனை திருப்பி கொண்டு வந்தார். அவனை பார்த்ததும் என் கண்கள் கலங்கின. ஒரு பெண்ணின் பொய்யான வார்த்தைகளை நம்பி என் குடும்பம் அழிந்து விட்டது. மாமா உடல் நலம் குறைவாய் இறந்து விட்டார்கள். நான் பானுவின் நினைவாகவே வாழ்ந்தேன். இனி எப்பொழுதும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுத்தேன். இன்று என் மகனையும் பானுஸ்ரீயும் நான் வளர்க்கின்றேன். என் வாழ்க்கை வீணாகிவிட்டது என்று இனி நான் அமைதியாகவே வாழ்கின்றேன். மாமா இறக்கும் முன் என்னிடம் சொன்ன கடைசி வார்த்தை, அஸ்வின், ஒரு பெண்ணை தவறாக நினைத்து கொண்டு பெண்கள் அனைவரும் குற்றவாளி என்று நினைக்காதே. உன்னுடைய பானு தூய்மையானவள், நீ அவளை புரிந்து கொள்ளவில்லை. அந்த வார்த்தை என் இதயத்தை நொறுங்கிவிட்டது. பானுவின் குரல் என் காதில் ஒலித்து கொண்டிருந்தது. நான் குற்றமற்றவள் அஸ்வின் என்று அந்த நாள் முழுவதும் அவளின் புகைப்படங்கள் முன்னால் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தேன். என்னை என் மனைவி நம்பினாள். நான் அவளை கேட்டிருந்தால், நம்பியிருந்தால் இன்று அவள் உயிரோடு இருந்திருப்பாள் என்னோடு. அந்த உண்மையை உணர்ந்த பின்பு அந்த ஒரு நொடிதான் நான் புரிந்து கொண்டேன். சந்தேகம் ஒரு மனிதனின் கொடிய விஷம். அந்த விஷம் என் பானுவையும் என் மாமாவையும் கொடுத்து நாசமாக சென்றது என் வாழ்க்கை. இன்று நான் இரண்டு குழந்தைகளோடு வாழ்கின்றேன். பானுஸ்ரீயின் மாமாவின் மகள் இப்பொழுது பன்னெண்டாம் வகுப்பு, என் மகன் எட்டாம் வகுப்பு படிக்கின்றான். இனி என் அன்பு எல்லாம் இரண்டு குழந்தைகள்தான். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அதை பார்த்து கொண்டே நான் நிம்மதியாக வாழ்வேன். நம்பிக்கை என்பது ஒரு கண்ணாடி போனது. அது உடைந்த பிறகு மீண்டும் ஒட்டிடும். ஆனால் அதில் பிளவுகள் எப்பொழுதும் மறையாது. இருக்கலாம், ஆனால் ஆசை இருக்கலாம். ஆனால் நம்பிக்கை இல்லாத அந்த காதல் இல்லை, ஒரு மாயம்தான். பானு, நீ என்னை மன்னித்து விடு. என் காதல் தாமதமாக வந்தாலும் உண்மையாக வந்தது. நன்றி. இந்த கதையை கேட்ட பின் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.